இன்னைக்கு படித்த செய்தி ஒட்டுமொத்த உலகத்தையுமே ஆட்டம் காண வைக்கக்கூடிய செய்தி, அமெரிக்காவுக்கு அதிர்ச்சி வைத்தியம் கொடுத்திருக்கக்கூடிய செய்தி, சீனா மற்றும் brics நாடுகளை ரொம்ப பெரிய அளவில் மகிழ்ச்சிகரமாக ஆக்கியிருக்கக்கூடிய செய்தி. அப்படி என்ன செய்தி அப்படின்னு கேட்டால், சீனாவும் இந்தோனேஷியாவும் ஒன்றாக சேர்ந்து டாலருடைய மதிப்பை குறைப்பதற்கான எல்லா வேலைகளையும் செய்ய தொடங்கியிருக்காங்க. சீனாவும் இந்தோனேஷியாவும் போடப்பட்டிருக்கக்கூடிய ஒப்பந்தத்தில் உங்களுடைய பணத்தின் அடிப்படையிலேயே நீங்கள் பொருளை வாங்கிக்கலாம், எங்களுடைய பணத்தின் அடிப்படையில் நாங்களும் உங்ககிட்ட டீல் வச்சுக்கிறோம், இடையில டாலருடைய மதிப்பீட்டின் அடிப்படையில் எந்த பொருளும் வாங்கவோ விற்கவோ ட்ரேடு கிடையவே கிடையாது அப்படிங்கிற அந்த புதியதொரு ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட்டிருக்காங்க. இது ஒரு மிகப்பெரிய அளவிலான உலக மார்க்கெட்டையே சேஞ்ச் பண்ணக்கூடியது. அமெரிக்காவினுடைய டாலரை டீ டாலரைசேஷன் அப்படிங்கிற அந்த வார்த்தையை மெய்ப்பித்து காட்டக்கூடியது. இது மட்டும் இல்லை, 36 ட்ரில்லியன் dollar அளவிற்கான ஒரு பெரிய லாஸ் கடன் அமெரிக்காவுக்கு இருக்கு. இந்த கடன் அமெரிக்காவுக்கு எதனால வந்துச்சு? அந்த கடனால நம்முடைய இந்திய ரூபாய்க்கும் பாதிப்பு வருமா? இந்த கேள்விகளும் இருக்கு. அதிகமான அளவில் கடன் பத்திரங்களும் சீனாவும் ஜப்பானும் வாங்கி இருக்கக்கூடிய அந்த பத்திரங்களை வச்சு இப்போ அமெரிக்காவினுடைய அதிபர் ட்ரம்ப்புக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய மிகவும் துர்பாக்கியமான ஒரு நிலை என்ன அப்படிங்கிறதையும் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம் உறவுகளே. இது Prasath signature.
நீங்கள் ஒரு ஜேர்னலிஸ்டாக இல்லை news ரீடராக வரணும்னு ஆசைப்பட்றீங்களா? அப்படின்னா இது உங்களுக்கான பெரிய வாய்ப்பு. ஒரு பெரிய இலக்கோட அதற்கான முதல் படிக்கட்டு தான் இந்த பயிற்சி பட்டறை. தியரட்டிக்கல் அண்ட் ப்ராக்டிக்கல் கிளாஸினுடைய முடிவில் சர்டிஃபிகேட்டும் கொடுக்கப்படும். தொடர்புக்கு 9444935924 என் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.
No shift no green back. $148 billion அளவிற்கான ஒரு ஹியூஜான ஒரு அமௌண்ட்டுக்கு ட்ரேட் பண்ணியிருக்காங்க சீனாவும் இந்தோனேஷியாவும். இது தொடர்பாக அந்த நாட்டினுடைய இரண்டு ஃபாரின் மினிஸ்டர்ஸும் ஒன்றாக சேர்ந்து கையொப்பமிட்டிருக்காங்க. இது உலக அளவில் வணிகத்தில் ரொம்ப பெரிய அளவில் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு விஷயம். brics அப்படிங்கிற அந்த நாடுகள் ஒன்றாக சேர்ந்து, ரஷ்யா இந்தியாலாம் இருக்காங்கல்ல, சவுத் ஆப்பிரிக்கா உள்ளிட்ட நாடுகள் ஒன்றாக சேர்ந்து இந்த புதியதொரு நாணயம், உலகத்திற்கான பொது நாணயம் ஒன்று உருவாக்குறதுக்கான முயற்சியில் ஈடுபட்டாங்க. இதில் ஒருபடி மேலே போய் ரஷ்யா என்ன பண்ணாங்க, டைரக்டாக வந்து தங்களுக்கான பே, ரஷ்ய பேவே வந்து brics பே அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று உருவாக்குனாங்க. அதன் அடிப்படையில் ஈரானும் ரஷ்யாவும் இந்த அமௌண்ட்டை வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்கான ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட போனப்போ தான் ட்ரம்ப் வந்து ஆட்சியில் வந்து உக்காந்தாரு. அப்போ தான் brics பே அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் பேசுனீங்கன்னா அந்த நாடுகளுக்கு எல்லாத்துக்கும் அதிகமான அளவில் வரி விதிச்சிருவேன். ஸோ டீடாலரைசேஷன் அப்படிங்கிற வார்த்தையை பற்றி இனிமேல் எவனும் பேசக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயத்த ரொம்ப பெரிய அளவில் பண்ணார். டேரிஃப் வாரும் விதிச்சார். ஸோ 20-30 ஆண்டுகளுக்கு பிறகு டீடாலரைசேஷன் வந்துடும் அப்படின்னு இப்போ நம்ம பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் அதற்கான ஒரு பெரிய அத்தியாயம் அப்படிங்கிறது அமெரிக்காவில் எழுதப்பட்டது. ஆனால் அதை திருப்பி போட்டுச்சு அமெரிக்காவினுடைய எலெக்ஷன். இதே இது பைடன் மறுபடியும் வந்து உட்கார்ந்துருந்தார் அப்படின்னா இன்னைக்கு தேதிக்கு அவர் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டுக்கிட்டு இருக்காரு, அது அவருக்கு ஆழ்ந்த அனுதாபங்கள் அதெல்லாம் சொல்லிக்கலாம். பட் அவர் வந்திருந்தாருன்னா நிச்சயமாக எளிமையாக டீடாலரைசேஷன் அப்படிங்கிறது உலகம் ஃபுல்லாக வந்திருக்கும். பட் ட்ரம்ப் மாதிரியான நபர்கள் வந்து இப்போ பொசிஷனில் உட்கார்ந்ததுனால மறுபடியும் டாலருக்கான வேல்யூ கூடிருச்சு அப்படின்னு எல்லாரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. இப்படிப்பட்ட டயத்துல தான் சீனாவுக்கும் இந்தோனேஷியாவுக்கும் இடையில கையெழுத்து அப்படிங்கிறது இப்போ நடந்திருக்கு. இது இப்போ மறுபடியும் இந்த டீடாலரைசேஷனை பற்றி பேச தொடங்கியிருக்காங்க. இது ஒரு புறம் அப்படியே வச்சுக்கோங்க. இன்னொரு புறம் அமெரிக்கா மீது அமெரிக்காவே போடப்பட்ட ஒரு பெரிய குண்டு என்ன அப்படிங்கிறத பற்றி இப்போ நிறைய பேர் ரிவீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது என்ன அப்படின்னா, அமெரிக்காவுக்கு IMF இருந்து அவங்க வாங்கிய மொத்த கடன் வந்து பார்த்தீங்கன்னா 36 ட்ரில்லியன் அளவிற்கான dollar. அவ்வளவு கடன் சுமை வந்து அமெரிக்காவுக்கு இருக்குங்கிறாங்க. இது உலகத்தில் வேற எந்த நாட்டுக்குமே இவ்வளவு பெரிய பிரச்சனைகள் இல்லை, ஆனால் அமெரிக்காவுக்கு தான் இவ்வளவு பெரிய பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. உடனே இந்த விஷயத்தை பார்த்துக்கிட்டே இருந்த பாகிஸ்தானுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் ஆசிஃப், அதிகமான அளவில் அந்த செய்தித்தாள்களுக்கு மட்டுமே பேட்டி கொடுக்கக்கூடிய நபர், அவர் சொல்லியிருந்த விஷயத்தையும் இந்த இடத்துல நீங்கள் பொருத்தி பாருங்க. அமெரிக்கா வந்து உலக நாடுகளில் போரை உற்பத்தி பண்ணி தான் உற்பத்தி பண்ணக்கூடிய அந்த பொருட்கள் எல்லாத்தையும் அந்த இடத்துல கொண்டு போய் செலவு பண்ணி அதன் மூலியமா ஒரு வார் மூலியமா மட்டும்தான் அமெரிக்கா வந்து தன்னுடைய ராஜாங்கத்தையே நிறுவிக்கிட்டு இருக்கு. இந்த உலகம் முழுவதும் அமைதி அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்துருச்சுன்னா அமெரிக்காவினுடைய ஆட்டமே முடிஞ்சு போயிடும் அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டை பயன்படுத்தியிருந்தார். இந்த புள்ளியிலிருந்து நம்ம அடுத்த ஸ்டெப்பை பேசணும். அமெரிக்காவில் ஃபினான்ஷியல் எர்த்குவைக் அப்படிங்கிறது இப்போ தொடங்கிருச்சு அப்படிங்கிறாங்க. ஒரு அமெரிக்கனுடைய தலையில $1,10,000 அளவிற்கான கடன் சுமை அப்படிங்கிறது இருக்கு அப்படின்னு மதிப்பிடப்பட்டிருக்கு. அமெரிக்கா எந்த விஷயத்துல அதிகமான அளவில் இன்வெஸ்ட் பண்றாங்கன்னா, ஒன்று டிஃபென்ஸு, இன்னொன்று சோஷியல் செக்யூரிட்டி. இதுக்கு வந்து டிஃபென்ஸுக்கு வந்து 12%, சோஷியல் செக்யூரிட்டிக்கு 22% நிதி வந்து அமெரிக்காவினுடைய காங்கிரஸ் சபையிலேருந்து கொடுக்குறாங்க. இதுதான் அவங்களுடைய அதிகபட்சமான செலவினங்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கப்படுது. நம்மளாம் டிஃபென்ஸுக்கு ரொம்ப கம்மியாக தான் செலவு பண்ணுறோம். பட் அமெரிக்கா வந்து ரொம்ப பெரிய அளவில் செலவு பண்ணுறாங்க. பட் சைனாவினுடைய ட்ரேடிங் வந்து பார்த்தீங்கன்னா உலகமே வியக்கத்தக்க வகையில் இருக்குது. எப்படின்னா $982 பில்லியன் அளவிற்கான வர்த்தகத்தில் அவங்க ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. அதனால தான் சைனாவினுடைய அந்த போர்ட் துறைமுகங்களை எப்படியாவது வந்து உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய 30க்கும் மேற்பட்ட துறைமுகங்களை கொலாப்ஸ் பண்ணணும் அப்படின்னு ட்ரம்ப் முயற்சி பண்ணாரு. அதுவும் நடக்கலை. ஸோ துறைமுகங்களாகட்டும், சீனாவினுடைய கப்பல்களாகட்டும், ரஷ்யாவினுடைய அந்த ஷேடோ கப்பல்லாம் இருக்குல்ல, ஒவ்வொரு நாடுகள்லையும் வந்து பழுதடைந்த கப்பல்களை வச்சு எப்படி ரஷ்யா வியாபாரம் பார்த்தாங்க, கச்சா எண்ணெய் ஏற்றுமதி பண்ணாங்க, அதுக்கும் ஆப்படிக்கிறதுக்கு ட்ரை பண்ணாங்க அமெரிக்கா. பட் இது எதுவுமே நடக்கலை. ஸோ சைனாவினுடைய வளர்ச்சியையும் ரஷ்யாவினுடைய வளர்ச்சியையும் தடுக்க முடியாமல் இன்னைக்கு USA just $46 billion அளவிற்கு மட்டுமே வர்த்தகத்தை செய்து வருது. இது அவங்களுக்கான பெரிய டவுன்ஃபால் கேட்டகரியில இருக்காங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். IMF Geetha Gopinath அவங்க ஒரு இன்டர்வியூ ஒன்று கொடுத்துருந்தாங்க. அந்த இன்டர்வியூ ஃபர்ஸ்ட் போஸ்ட்ல வந்து இடம் பிடிச்சிருந்தது. அதில் அவங்க பேசியிருக்கக்கூடிய விஷயங்கள் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு விஷயம். அதாவது அவங்க IMF எம்ப்ளாயா இருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்க, கிரிட்டிக்கல் டைம் ஃபார் அமெரிக்கா அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்தியிருந்தாங்க. அதுக்கான காரணம், ஜப்பான்ட்டையும் சீனாக்கிட்டையும் அவங்க அதிக அளவில் கடன் பத்திரங்களை வித்துட்டாங்க. இப்போ அந்த வித்த அந்த கடன் பத்திரங்களை ஜப்பானும் சீனாவும் அவங்க வேற ஒரு நாடுகளுக்கு வந்து விற்க ஆரம்பிச்சாங்க அப்படின்னா டாலருடைய மதிப்புங்கிறது ஆட்டோமேட்டிக்காக குறைஞ்சிரும். ஸோ இந்த இடம் தான் ரொம்ப முக்கியமானது. அமெரிக்கா தங்கத்துக்கு இணையாக நீங்கள் ரூபாயை அச்சிடணும், அதாவது அமெரிக்காவில் டாலரை அச்சிடணும் அந்த நோட்டை. அப்போது அமெரிக்கா என்ன பண்ணுறாங்க, தங்கம் வந்து அவங்களுக்கு இங்கிலாந்தில் இருப்பு இருக்குது, அமெரிக்காவிலையும் சில பேங்க்ல இருப்பு இருக்குது. இடையில எலான் மஸ்க் ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருந்தாரு, லண்டன்ல இருக்கக்கூடிய அமெரிக்காவினுடைய தங்கங்கள் 1940ல இருந்து இருக்கு, அதை மறுபடியும் வந்து ரீசெக் பண்ணணும், அதை மறுபடியும் அமெரிக்காவுக்கு கொண்டு வருவதற்கான முயற்சி பண்ணணும்னு சொல்லும்போது அமெரிக்காவில் இருக்கக்கூடிய நிறையா இங்கிலாந்து வாசிகளை அதை எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. அந்த முயற்சி தோல்வி அடைஞ்சிச்சு. இப்படிப்பட்ட நிலையில தான் அமெரிக்காவில் மறுபடியும் ஒரு பெரிய பூம் ஒன்று உருவாகுது. எப்படி தங்கத்துக்கு இணையா நோட்டை அச்சிடாததுனால அதை விட அதிகமாகவே அச்சிட்டாங்க அமெரிக்கா. ஸோ தங்கத்தை வைத்து நோட்டை மதிப்பீடு செய்த அந்த காலம் மாறி போய் டாலருடைய எண்ணிக்கைக்கு ஏற்ற மாதிரி இங்கே கடன் பத்திரங்களை விற்க ஆரம்பிச்சாங்க. இப்போ இந்த தங்கத்தினுடைய ரேட்டுக்கு ஈக்குவலாக இந்த ரூபா நோட்டு இல்லைங்கிறதுனால ஆட்டோமேட்டிக்காக டீ டாலரைசேஷன் அப்படிங்கிறது நடக்க ஆரம்பிச்சிடும். ஸோ அமெரிக்கா வச்சிருக்கக்கூடிய அந்த நோட்டுக்கு மரியாதை இல்லாமல் உலக நாடுகளில் போயிடும். எப்போ ஜப்பானும் சீனாவும் அவங்களுக்கு அமெரிக்கா கொடுத்த அந்த கடன் பத்திரங்கள் இருக்குல்ல, அதை விற்க ஆரம்பிச்சாங்கன்னா ஸோ இந்த சுச்சுவேஷன் நெருங்கிருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டுமல்ல, IMF கொடுத்துருக்கக்கூடிய வார்னிங், நீ எங்ககிட்ட இருந்து அதிகமான அளவில் கடன் வாங்கியிருக்க, $36 ட்ரில்லியன் அளவிற்கு வாங்கியிருக்க, இதை எல்லாத்தையும் எப்போ திருப்பி கட்ட போற அப்படிங்கிற கொஸ்டினையும் ரைஸ் பண்ணியிருக்காங்க. இது அமெரிக்காவுக்கான ஒரு பெரிய தலைவலியாக இப்போ மாறி போய் நிற்கிது. அது மட்டும் கிடையாது, ட்ரம்ப் வந்ததற்கு பிறகு இந்த tax cut and job cut இதன் காரணமாக உலகின் பல்வேறு நாட்டினுடைய தொழிலாளர்களை அவங்க நாட்டுக்கு திருப்பி அனுப்பிச்சது உள்ளிட்ட விஷயங்கள் எல்லாமே அமெரிக்காவில் ஏகப்பட்டது உள்ளது. அது மட்டும் இல்லை, ஒன் பியூட்டிஃபுல் பில் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று அமல்படுத்தினாரு. அந்த பில்லின் காரணமாக வந்து 4.5 ட்ரில்லியன் வந்து லாஸ் ஆச்சு. இது வந்து இன்பிட்வீன் கேப்ல இப்போ 2025லேருந்து 2036க்குள்ளேயே 6 ட்ரில்லியன் dollar அளவிற்கான நட்டத்தை மட்டுமே அமெரிக்கா வந்து சந்திக்கும். அதாவது லாஸ் அது மட்டுமே இவ்வளோ வரும் அப்படிங்கிறாங்க. யூஎஸ்ஏவினுடைய கிரெடிட் ரேட்டிங் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது AAA அப்படிங்கிற அந்த கேட்டகரியில இருந்து AA1 அப்படிங்கிற அந்த கேட்டகரிக்கு மாறியது அப்படிங்கிற ஒரு ரிப்போர்ட்டும் வெளியாயிருக்கு. IMFனுடைய MD அவங்க கிறிஸ்டாலினா ஜியோஜியாவா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லேடி, அவங்க வந்து அமெரிக்காவினுடைய இவ்வளவு பெரிய லாஸ் வந்து மற்ற நாடுகளுக்கும் கவலை அளிக்கக்கூடியது. சூடான், லிபியா மாதிரியான இந்த மாதிரி மேற்கத்திய நாடுகள்லேருந்து தனித்துவமாக இருக்கக்கூடிய ஆப்பிரிக்கன் கண்ட்ரீஸ் இந்த டாலரை நம்பி தான் இருக்காங்க. அதனால கிட்டத்தட்ட 27 நாடுகள் உலகத்தில் வந்து பெரிய அளவிலான ஒரு நட்டத்தையும் லாஸையும் சந்திப்பாங்க, இன்ஃப்ளேஷன் வந்து பெரிய அளவில் ஏற்படும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பதிவு செஞ்சிருந்தாங்க. இந்த இடத்தையும் நம்ம முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு விஷயமா பார்க்க வேண்டியது இருக்கு. அடுத்ததாக அமெரிக்காவில் இன்னைக்கு சவுத் ஆப்பிரிக்காவுக்கு எதிராக ட்ரம்ப் அவர்கள் எலான் மஸ்க்கு ஆதரவாக பேசிய விஷயங்களை நீங்கள் பார்த்துருப்பீங்க. எலான் மஸ்க் வந்து ஒரு சவுத் ஆப்பிரிக்கன், அவர் வந்து வெள்ளை இனத்தவர் அப்படின்னு சொல்றாங்க. அந்த வெள்ளை இனத்தவர் என்ன பண்றாரு, அங்கே அதிகமான அளவுல விவசாயிகள், வெள்ளை விவசாயிகள் கஷ்டப்படுறாங்க, அவங்களுடைய நிலம் பிடுங்கப்படுதுன்னு எலான் மஸ்க் சொன்ன அந்த உண்மையான விஷயமா அப்படின்னு ஆய்வு பண்ணியே பார்க்காம ட்ரம்ப் என்ன பண்ணாரு, எலான் மஸ்க் கொடுத்த போட்டோஸ் எல்லாத்தையுமே சோசியல் மீடியால கூட போடல, இல்லை ட்ரூத் சோசியலில் கூட சொல்லல. டைரக்டா சவுத் ஆப்பிரிக்காவினுடைய பிரசிடென்ட் ரமபூஷா, அவர் நெல்சன் மண்டேலாவோட கூட இருந்தவர், அப்படிப்பட்டவரை உட்கார வச்சுக்கிட்டு அவருக்கு எதிராகவே வீடியோஸ் எல்லாம் போட்டு காமிச்சார். அதற்கான ஆதாரமும் கிடையாது. இப்படிப்பட்ட விஷயங்களை செஞ்சுக்கிட்டு இருந்த நேரத்தில் ரமபூஷா ஒரு விஷயத்தை சுட்டி காட்டியிருக்கணும். இந்த georgefloyd அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கருப்பு நிறத்தவர், அவரை அமெரிக்காவில் வந்து கழுத்துலேயே மிதிச்சே வந்து கொலை செஞ்சாங்க. அவர் இறந்து போன 5வது ஆண்டு இது. ஸோ இதை வந்து அமெரிக்காவில் மிகப்பெரிய அளவில் இன்னைக்கு துக்கமாக அனுசரிக்கிறாங்க. கருப்பினத்தவர்களுக்கு எதிராக அமெரிக்காவில் நடந்த மிகப்பெரிய அளவிலான ஒரு படுகொலை அது. ஸோ இந்த விஷயத்த அந்த ஈவெண்ட் நடந்துகிட்டு இருந்தப்போ ரமபுஷா வந்து do you know georgefloyd அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தியிருந்தாருன்னா ட்ரம்ப் அப்போவே ஆஃப் ஆயிருப்பார். ஸோ இதை வந்து ஒரு பிரசிடெண்ட் வந்து டக்குன்னு சுதாரிச்சுட்டு சொல்லியிருந்தாரு அப்படின்னா பெரிய அளவில் அவர் இன்னைக்கு பேசப்பட்டிருப்பார், மதிக்கப்பட்டிருப்பார். ட்ரம்ப்பை வந்து அசிங்கப்படுத்தி தோலை உரிச்சு தொங்க விட்டுருப்பாங்க. அதை ஏன் அவர் செய்யலை அப்படிங்கிற அந்த கேள்வி இருக்கு. ஸோ சைமல்டேனியஸாக அவர் அதை செஞ்சிருந்தாருன்னா பெரிய அளவில் சக்ஸஸ். பட் இந்தியாவில் இருக்கக்கூடிய சோசியல் மீடியா பயன்படுத்தக்கூடிய பீப்புள் அதை செஞ்சுருக்காங்க. எப்படின்னு கேட்குறீங்களா? முனீர் அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தானுடைய இராணுவ தளபதி, அவர் வந்து பாகிஸ்தானுடைய பிரைம் மினிஸ்டர் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த ஷபாஸ் ஷெரீப் அப்படிங்கிற நபருக்கு ஒரு கிஃப்ட் கொடுக்குறாரு. இந்தியாவை ஜெயிச்சிட்டீங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து போர் நடக்கிற மாதிரியான ஒரு ஃபோட்டோவை ஃப்ரேம் பண்ணி கொடுக்குறாரு. இந்த ஃபோட்டோவை வந்து பெரிய லெவலில் வந்து Pakistan வந்து ஜெயிச்சதற்கான அடையாளமாக அவங்க செலிப்ரேட் பண்ணுறாங்க பார்ட்டியில். இது நைட்டு பார்ட்டி முடிஞ்சு அடுத்த நாளில் வந்து பேப்பர்ஸில் வந்து அந்த ஃபோட்டோ ரிலீஸ் ஆன உடனே, யோ இது 2019 China போர் பண்ணதப்போ நிகழ்ந்த நிகழ்வு அது, இதை போய் வந்து முனீர் வந்து ஷபாஸ் ஷெரீப்புக்கு கொடுத்துருக்காருன்னு பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய ஒரு பத்திரிகையாளரை ரிவீல் பண்ணார். இதை பார்த்த உடனே நம்ம ஆளுங்க எல்லாருமே சுதாரிச்சு என்ன பண்ணிட்டாங்க, Pakistan தொடர்ச்சியாக பொய் சொல்வதில் முன்னணியாக இருக்கக்கூடிய நாடு, தோத்து போன Pakistan மறுபடியும் மறுபடியும் ஜெயிச்சிட்டோம் அப்படிங்கிற பேரில் இந்தியாவுக்கு எதிராக குரல் கொடுப்பது அப்படிங்கிறது அநாகரிகமானது, அசிங்கமானது, வெட்கக்கேடானது, வேதனைக்குரியது அப்படிங்கிற தங்களுடைய ஸ்லாங்கில் பதிய ஆரம்பிச்சிருக்காங்க. இது பற்றிய உங்களுடைய கமெண்ட்டும் வரவேற்கப்படுகிறது. என்ன என் கையெழுத்து என் மக்களுக்கானது. மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
நீங்கள் நம்ம சேனலுக்கு விளம்பரம் கொடுக்க விருப்பப்பட்டீங்கன்னா 9444935924 இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.